இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம இன்னைக்கு வந்து கறிவேப்பிலை தொக்கு பண்ண போகிறோம்.
கருவேப்பிலை வச்சு தொக்கு.
ம்
ஓகே, நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு டிஷ்.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு நம்மளுடைய கருவேப்பிலை தொக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
கருவேப்பிலை, எண்ணெய், கடலைப்பருப்பு, நாட்டு சர்க்கரை, மிளகாய்த்தூள், வெந்தயம், தனியாத்தூள், ஜீரகம், புளி, பெருங்காயத்தூள், உப்பு, கடுகு.
ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக தயாராக இருக்குது.
ஆ
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலையை நல்லா கழுவி கா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் காய வச்சுருக்கிறோம்.
ஓகே.
இதை நம்ம வந்து வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதை வறுக்க போகிறோம்.
ம்
எண்ணெய் விட்டு தான் வறுக்கணும், வெறுமனை ட்ரையாக இல்லை.
ம் ம்
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
எவ்வளோ நாளுமே அது கொஞ்ச நேரத்தில் இதுவாகிடும்.
கொஞ்சம் வ வதங்கி இருக்கும், கம்மியாயிரும். இது வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிட்டு பண்ணும்போது கொஞ்சம் நாள் இருக்கும். நம்ம வந்து உடனே சாப்பிட்றதுனால தண்ணி இருந்தால் பரவாயில்ல.
ஓகே
நல்லா இல்லை நீங்கள் வச்சு சாப்பிட்றா இருந்தால் கொஞ்சம் நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நல்லா தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் கழுவிட்டு நல்லா ஒரு துணியில் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள்.
ஓகே
அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும். இப்போ எல்லாம் உடனே இன்றைக்கி செஞ்சு இன்றைக்கே சாப்பிட்றா இருந்தால் அப்படியே கழுவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் கடைசி போடுறதுக்கு வேணும்.
ஓ, ம இதுவாகவும் போடுவோமா?
வதக்கும் போதும் கொஞ்சம் ராவா போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓ ஓகே Okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் அந்த எண்ணெயில் ஃபுல்லாக கோட் ஆகிடுச்சு. அந்த ஸ்மெல்லும் உங்களுக்கு மாறி இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஆற வச்சிடலாம் எடுத்துட்டு.
ஓகே. இன்னும் வதங்கணுன்றதெல்லாம் இல்லையா?
இல்லை மறுபடியும் நம்ம கொதிக்க வச்சிருவோம்.
ஓகே. இது இவ்வளோ தூரம் போதுன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இவ்வளோ வதங்கல் போதும்னு.
இப்போ வந்து இந்த சாஃப்ட் ஆயிருக்கும் கருவேப்பிலை.
ம்
ரொம்ப ஃபிட்டாக இருந்ததுல்ல, பிரித்து எடுக்கிற மாதிரி.
ம்
இப்போ நல்லா தொட்டா அப்படி உடையாத மாதிரி சாஃப்ட் ஆயிரும்.
ம் ம்
இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ நீங்கள் இந்த கருவேப்பிலை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட். அதாவது இந்த கருவேப்பிலை எடுத்து தொட்டு பாருங்க, அது ஒரு ஹார்டாக இருக்கும் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கருவேப்பிலை எடுத்து பார்த்தீங்கன்னா வலு ஒரு சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும்.
ம். ஸோ அந்த அளவுக்கு விடணும்.
இந்த மா ஆ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம்.
நான் எடுக்கிறேன், நீங்கள் அது பண்ணிடுங்க.
ம். நல்லா எண்ணெய்க்கு ஒட்டிகிட்ருக்கு.
ம்
ஓகே. ஓகே. ஸோ எல்லா கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி அது நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் விட்டுட்டு இப்போ அதை வந்து எடுத்து வச்சாச்சு.
இப்போ வந்து நம்ம டைரெக்டாக குக்கிங்க்கு ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டு,
ஓகே, இதில் நம்ம என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும்?
இது வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
நல்ல இந்த மாதிரி தொக்கு வெரைட்டிஸ்க்கு கூட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல மணமாக இருக்கும். அது மாதிரி கெட்டு போகாமலும் இருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாமலும் இருக்கும்.
ம் ம். ஓகே.
கடுகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு பொரிஞ்சிருச்சோம், அது அந்த சூடில் கரெக்டாக வந்துடும். இதையும் சேர்த்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி அந்த மசாலாக்கு ரெடி பண்ணுறோம்.
ஓகே.
இது எண்ணெய் போட்டு ச பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கும்.
ஓகே.
இல்லை ட்ரையாக பண்ணுற நம்ம ட்ரையாக பண்ணுறதா கூட பண்ணலாம். எண்ணெய் போட்டு பொரிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவர் கிடைக்கும்.
இப்போ இதையும் நம்ம வந்து கருவேப்பிலையோட சேர்த்து அரைக்கணுமா?
சேர்த்து அரைக்க போகிறோம். ஆ இல்லை கருவேப்பிலை தனியாக, இது தனியாக.
கருவேப்பிலையோட சேர்த்து. ஓகே. வெறும் க இது மட்டும் தனியாவா இல்லை வேறு ஏதாவது போட போகிறோம்?
இல்லை இன்னும் கொஞ்சம் போடணும்.
ஓகே.
இது பொரிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் போடணும்.
ம்.
கொஞ்சம் இந்த கடலைப்பருப்பு வந்து கலர் கொஞ்சம் மாறணும்.
கலர் ப்ரௌ பொன்னிறமாக.
ஆ ஆ பொன்னிறமாக. அப்போ அந்த பவுட்ரு பண்ணும்போது அதில் ஒரு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும்.
இந்த
இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு ரெடி பண்ணிடலாம்.
ம். ம். ஓகே. கலர் ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு.
ஆ நம்ம சட்டி ரொம்ப சீக்கிரமாக சூடாயிரும்.
நல்லா இதுவாயிருக்கு. ம்.
இப்போ இதை ஒரு இதில் எடுத்து வச்சேன்.
ம்.
இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைக்க போகிறோம்.
ஓகே.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே அரைக்க வேண்டியதான்.
ஓகே, கருவேப்பிலையே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து அரைச்சி கொண்டு வர்றதா சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வ விழுதை வச்சு தான் நம்ம வந்து தொக்கு பண்ண போகிறோம். ஸோ இது எதுவுமே பண்ணல, வெறும் எண்ணெயில் வதக்கி மட்டும் தான் எடுத்துருக்குறோம். ஸோ வதக்கினும்போது நல்லா சாஃப்டாக்கி நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இப்போது இது இல்லாமல் அதுக்கு அடுத்தபடியாக எண்ணெயில் தாளிசம் பண்ணி, அதாவது கடுகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு அண்ட் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து போட்டிருந்தோம்.
கடலைப்பருப்பு.
அண்ட் அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். எஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
ம் நல்லெண்ணெய்.
ஆ சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
ம்
நம்ம ஏற்கனவே அதில் சேர்க்குற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா கலந்து விட்டால் தான் உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி.
ஓகே. ம் ம்
இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக கடுகு, நம்ம அரைச்சது இல்லாமல் இது வந்து தாளிசத்துக்காக கடுகு சேர்த்து பொரிஞ்சிட்டான்னு பார்க்கணும்.
ஓகே. ம்
எண்ணெய் சூடாயிட்டான்னு நம்ம செக் பண்ணிக்கணும்.
ம் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மாதிரி எண்ணெயில் கடுகு போட்டுட்டு தான் எண்ணெய் சூடாயிடுச்சான்றது செக் பண்ணுவோம்.
சூடாயிடுச்சா நாங்கள் செக் பண்ணுவோம்,
ஓகே, ஸோ இதில் வந்து ஆல்ரெடி எல்லாமே அரைச்சி வச்சதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம்.
பண்ண போகிறோம்.
ஓகே, இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் கிடையாது.
இல்லை பூண்டு வேணால் போட்டுக்கலாம், நம்ம விரும்பினா பூண்டு வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
வெங்காயம் தக்காளி எதுவும் கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து நம்ம கடுகு பொரிஞ்சிருச்சு, சூடாயிடுச்சு எண்ணெய்.
ம்
அப்புறம் நம்ம வந்து கடலைப்பருப்பு, இதுலேயும் நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்க்குறோம்.
ம்
சேர்த்துட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது இருக்குல்ல,
அரைச்ச விழுது அது.
ஆ
ஆ கருவேப்பிலை.
கருவேப்பிலை விழுது, இதை ஒன்றா சேர்க்க போகிறோம்.
ம்
சேர்த்துட்டு தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி சேர்க்கணும்.
ம் இப்போ அதனால் போட வேண்டாமா?
இதை நல்லா க ஆ இப்போ வேண்டாம்,
இதில் இப்போ நீங்கள் கடலைப்பருப்பு போட்ட மாதிரி இப்போ புளித்தொக்கில் நம்ம வந்து முந்திரி வேர்க்கடலை எல்லாம் போடுவாங்கல்ல?
வேர்க்கடலை போடலாம், முந்திரி வேர்க்கடலை போடலாம்.
ஆ, வேர்க்கடலை போடலாம்ல?
ஆனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஆயிரும். பூண்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ஸோ அதனால் முந்திரி வேர்க்கடலை போட தேவையில்ல.
நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி வேர்க்கடலை வேண்டாம், பூண்டு போட்டிங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நல்லா.
ஓகே, ஸோ கருவேப்பிலை தொக்குக்கு நீங்கள் ஒன்று ஆடட் ஃப்ளேவருக்கு நட்ஸ் மாதிரி போடணும்னா போடலாம். பட் அந்த ஃப்ளேவர் இன்னும் மெயின்டைன் ஆகிறதுக்கு பூண்டு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவையும் இதோட ஒன்றா சேர்த்துடலாம்.
இந்த தாளிசம் க பண்ணோம் பார்த்தீங்களா, கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம், அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம்.
ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தனியாத்தூள், தனியாத்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே.
ம் இல்லை, if in case தனியா வந்து ஈவன் அந்த தாளிசம் பண்ணோம்ல, அதில் வறுத்து கூட பொடி பண்ணிக்கலாம்ல.
ஆ வறுத்து கூட பொடி பண்ணிக்கலாம். நம்ம தனியா பவுடர் இல்லைன்னா அதில் வறுத்து கூட பொடி பண்ணிக்கலாம்.
ம் ஈவன் வரமிளகாவையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம்ல.
இப்போ நம்ம இது வரைக்கும் எதுவுமே ஆ வரமிளகாவே அதே மாதிரி பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம எதுவுமே காரம் எடுக்கல. இப்போ தான் முத இதுதான் ஃபஸ்ட்டே நம்ம போடுறோம் காரத்துக்கு.
ஓகே, இப்போ நம்ம வந்து வரமிளகா வந்து எப்படி இப்போ பொடி பண்ணும்போது வரமிளகாவும் தனியாவும் நம்ம அந்த தாளிப்பு மாதிரி பண்ணோம் பார்த்தீங்களா, பண்ணிட்டு பொடி பண்ணோம்ல, அதில் போட்டு இதுக்கிட்ட பொடி பண்ணியிருக்கலாம்.
வதக்கிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம்.
இல்லைன்ற பட்சத்தில் இப்படியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
ஆ, மிளகாய் தூள்.
தனியாத்தூள், மிளகாய்த்தூள். பட் ஆனால் அப்படி பண்ணும்போது இன்னும் ஃப்ளேவர் நல்லா இருக்கும்ல.
ஆ, அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரும் கிடைக்கும்.
ஆ
நம்ம எல்லாம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து இது பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கும் போது புளி கரைச்சி சேர்க்க போகிறோம்.
ம் ம் ஓகே
இது வந்து புளி தண்ணி வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்தீங்கன்னா அதில் அரை டம்ளர் கூட புளி தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
ஓகே ம்
சேர்த்துட்டு அந்த அளவுக்கு நல்லா கெட் திக்காக ஊற்றும் போது புளிப்பு அதிகமாக இருக்கும், தண்ணி கம்மியாக இருக்கும்.
ம் ம்
அதனால நம்ம அப்படி சேர்க்கணும். இந்த மாதிரி புளி தண்ணி இவ்வளோ தான் வரணும்.
ம் ம்
தண்ணி நிறைய ஆகக்கூடாது, ஏன்னா இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். தொக்குன்றப்ப நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்காது.
ஓகே
அதனால் புளிப்பு வரணுன்றதுக்காக புளியை சேர்க்குறோம். அது தண்ணி இல்லாமல் சேர்க்கணும், கொஞ்சம் தண்ணி கம்மியாக.
ஓகே.
இப்போ இதை நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு.
இப்போ தண்ணி போடணுமா வேண்டாமா?
இல்லை, தண்ணி தேவையில்லை.
அதுவே போதும், அந்த புளி தண்ணியே போதும்.
ஆ, இதுவே போதும். இதுவே வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கட்டியாகும்.
ஓகே. If in case உங்களுக்கு அதிகபட்சமாக நீங்கள் நிறையவே ஆல்ரெடி திக் அப்படி இருக்குன்னா லைட்டாக தண்ணி சேர்க்கணுன்றவங்க சேர்த்துக்கலாம்.
தண்ணி சே சேர்த்துக்கலாம்.
இந்த புளி தண்ணி ஊற்றிட்டு அதோட சேர்க்கணுன்னும் போது நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆ, இது வரைக்கும் நம்ம உப்பு எதுவுமே சேர்க்கல.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது ஆக்சுவலாக கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது, குழம்பு மாதிரி இருக்காது. தொக்கு இப்போ வந்து இப்போ சாப்பிடும்போது அப்படி எடுத்த ஒரு ஸ்பூன் ஊறுகாய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கட்டியாக.
ம் ம்
ஆனால் நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் அப்படி கொஞ்சம் தண்ணியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணியாக கூட வச்சுக்கலாம்,
ஓகே. இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு செய்யும்போது, ஐ மீன் சாப்பிட்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நம்ம செய்யறது. இல்லை இமீடியட்டாக நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் தான் யூஸ் பண்ண போகிறோன்னும் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குழம்பு, சாம்பார் இதெல்லாம் வந்து எப்படி தனியாக இருக்குமோ அந்த மாதிரி தனியாக ஆட் பண்ணியும் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கணும்.
ஓகே
நம்ம அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கணும், எக்ஸ்ட்ரா புளியும் சேர்த்துக்கணும்.
ஓகே. இப்போ இது மூடி வைக்கணுமா திறந்து வைக்கணுமா?
ஆ, மூடி வச்சிடலாம், கொஞ்சமாக மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ எல்லாமே போட்டாச்சு நம்ம.
எல்லாமே போட்டாச்சு. காயப்பொடி மட்டும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா சேர்க்கணும் நம்ம, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஒரு வாசனை கிடைக்கும்.
ஓகே
ஃபைனலாக நம்ம கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கணும், நாட்டு சர்க்கரை.
ஓகே
அது ஒரு காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு இன் ஒரு கலவையாக இருக்கும். அதனால ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நாட்டு சர்க்கரை கொஞ்சம், காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிறோம்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னும் போது தொக்கு ஓகே, அப்போ அது வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ம்
If in case இன்றைக்கி ஒரு நாள்லேயே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அது குழம்பு மாதிரி தனியாக வைக்கலாம் நீங்களே.
ஆ, கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்தால் கூட கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போவே பாருங்களேன், நமக்கு என்ன நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு மேலே.
ஆ
இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றதா இருந்தால் எடுத்துக்கலாம்.
இப்போ என்ன நிலமையில இருக்குது?
பார்த்துடலாமா? பாருங்கள், ரொம்ப சூப்பராக அப்படியே ஒரு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அடியில் நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து நமக்கு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்டேஜ்.
ஓகே.
நீங்கள் இன்னும் வச்சு கொஞ்ச நாள் கழித்து சாப்பிட்றேன், எனக்கு ஊருக்கு கொண்டு போகணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க.
ம்
இந்த இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக காயத்தூள், சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை.
ம்
இது வந்து ஒரு ஸ்வீட், மைல்டான ஒரு ஸ்வீட் கடு கொடுக்கும்.
ஓகே.
கொடுத்து இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மண் சட்டின்றதுனால ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே சேர்த்துடலாம்.
மண் சட்டின்றதுனால அந்த சூடு போதும்.
இந்த சூடுலேயே இந்த கருவேப்பிலை சேரும்போது ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
ஃபுல்லாவுமே கருவேப்பிலை தான், அந்த ஸ்மெல்லே அதிகம் தான். அதுக்கும் மேலே இது ஒரு ஃப்ளேவர் பாருங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் இருக்குது. இதை வந்து மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
ம் ஓகே. ஸோ அது வந்து நல்லா அப்படியே சூடு.
அந்த சூடுலேயே கரெக்டாக கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிடும். இன்னும்
ஓகே. இல்லை இன்றைக்கே நம்ம வந்து ட்ரை சாப்பிட போகிறோம்னா இப்படியே கூட எடுத்துக்கலாம்.
இப்படியே இப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ நான் இன்றைக்கே சாப்பிட போகிறனால இப்படியே எடுத்துக்கலாமா?
இப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ நம்மளுடைய கருவேப்பிலை தொக்கு வந்து ரெடியாக இருக்குது. ஸோ அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட கருவேப்பிலை தொக்கை வந்துட்டு ஆக்சுவலி இப்போ பார்க்கும்போதே தெரியுது, ஒரு புளி தொக்கு கொஞ்சம் டார்க் கலரில் இப்படி இருக்கும்.
ஆ கலரில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேட்டிங்கல்ல, அந்த கருவேப்பிலை உங்களுக்கு கலர் மாறலை, கொஞ்சம் கருவேப்பிலையாக தெரியுது, எப்படி வதங்கு.
ஸோ அந்த பேட்டர்ன்லேயே வந்துருக்கு. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு தெரியும் நல்லாவே.
யா சு
நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் ரெண்டாவது கொதிக்க வைக்கும்போது அந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது இதில்.
யா சுட சுட என்னுடைய கையில் கருவேப்பிலை தொக்கு வந்து இருக்குது. ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக நம்மளை நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கழுவி காய வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கினோடனே எடுத்து ஆற வச்சிருங்க. இது அப்படியே ஆறட்டும். அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதையும் எடுத்து ஆற வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கருவேப்பிலை விழுதை அதோட ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கும் போது நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற பவுடரையும் சேர்த்து ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் மசாலா சேர்த்துடலாம். தனியா பவுடர், கொஞ்சமாக மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிருங்க. இது நல்லா கொதிச்சு கட்டியாகும்போது கொஞ்சமாக காயத்தூள், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான கருவேப்பிலை தொக்கு தயார்.